ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க garden ஸ்டாண்டு செய்யலாம். இன்றைக்கி 3/4 இன்ச்சு பைப்பு எடுத்திருக்கேன். அதில் வந்து 8 இன்ச்சில் 6 பைப் எடுத்திருக்கேன். 6 பைப் எடுத்து கட் பண்ணிக்கிட்டோம். முதல்ல அளந்து கட் பண்ணிக்கிட்டோம். பாருங்கள், இந்த கட்டர் வச்சு கட் பண்ணி பைப் கட்டர் கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. பைப்பில் கட் பண்ணிக்கிட்டோம். 18 இன்ச்சில் 6 பைப் கட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் 7 இன்ச்சில் 2 பைப்பு கட் பண்ணுறதுக்கு அது ஈஸியாக இருந்துச்சு. அதனால் இல்லைன்னா ஆசா பிளேடு வச்சு அறுத்துட்டு இருக்கணும். எனக்கு கட் பண்ணுறதுக்கு எங்கள் சன் தான் ஹெல்ப் பண்ணாங்க. எல்லாம் கட் பண்ணி கொடுத்தாங்க. கட் பண்ணி செட் பண்ணி கொடுத்தாங்க. நான் சொன்னேன், இத்தனை இத்தனை பீஸ் இதெல்லாம் வேணும் கட் பண்ணுங்கன்னு சொன்னேன். அவங்க கட் பண்ணிட்டாங்க. அப்புறம் செஞ்சியும் கொடுத்துட்டாங்க. ஒட்டலை நாங்கள் அப்படியே போட்டு அடித்து எடுத்துக்கிட்டோம். ஒட்டாமல் ஒட்டுனா நம்ம ரீயூஸ் பண்ண முடியாது. ஒட்டாமல் நல்லா அது தட்டி தட்டி உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டோன்னா நம்ம இது பாருங்கள், 2 4 6, 8 இன்ச்சில் 6, 7 இன்ச்சில் 2, அப்புறம் லெக்கு காலுக்கு வந்து அது ஒரு 8 பீஸு, ஒரு 2 இன்ச்சு பைப் வந்து ஒரு 4 பீஸ் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் டீ வந்து ஒரு 8 டீ, அப்புறம் இது வந்து எல்போ வந்து ஒரு 4 எல்போ எடுத்துக்கிட்டோம். வாங்க இப்போ எப்படி ஸ்டாண்டு ஃபிட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இந்த பாருங்கள், முதல்ல எல்போவை எடுத்துக்கிட்டு அந்த 2 இன்ச்சு இன்சர்ட் பண்ணுங்க. இன்சர்ட் பண்ணி நல்லா தட்டணும். அது வந்து நல்லா அதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணணும். பைப்பு வந்து சரியாக உட்காந்தா தான் அது நேராக நிற்கும் ஸ்டாண்டு. இல்லைன்னு வச்சிங்களேன் வெளியே வந்துடும். நம்ம ஒட்ட போகிறதுல நல்லா அந்த தட்டி தட்டி அதை உள்ளே இது பண்ண போகிறோம். அது தட்டினாவே நல்லா ஃபிட் ஆகிடுது. பாருங்கள், நல்லா தட்டினோடனே ஃபிட் ஆகிடுது. சும்மா நான் உங்கள் பின்னாடி அந்த கட்டிங் பிளேடு பின்னாடி தான் தட்டுறோம். இந்த மாதிரி சமமாக நிற்கணும். தட்டிட்டு எல்போ 2 எல்போ அந்த 2 இன்ச்சை போட்டு முதல்ல ஃபிட் பண்ணிவிட்டு அப்புறம் 8, அப்புறம் வந்து டீயை ஜாயின் பண்ணணும். அப்புறம் வந்து டீ ஜாயின் பண்ணிவிட்டு டீயும் அதே மாதிரி நல்லா அந்த பைப் வந்து சரியாக சமமாக உட்காரணும். அந்த கீழே அந்த லெக்கு வந்து கரெக்டாக இருக்கணும், கீழ் சைடாக இருக்கணும். டீ வந்து அந்த கீழ் பக்கமாக இருக்கும். 2 பக்கம் இந்த சைடு வந்துட்டு கால் போடுறதுக்கு வந்து இதுக்கு வந்து நம்ம 4 வே 3 வேலாம் இங்கே கேட்ட கடையில் கிடைக்கல. அதனால் பழைய மாதிரியே ஸ்டாண்டு செஞ்சாச்சு. ஆனால் 3 வே 4 வே 5 வேலாம் இருக்குது. அதில் செஞ்சோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அப்புறம் 18 இன்ச்சு இது அதே மாதிரி இன்சர்ட் பண்ணிடணும்.
அப்படியே மாற்றி மாற்றி அப்புறம் டீயை இன்சர்ட் பண்ணணும். அப்புறம் 18 இன்ச்சு இன்சர்ட் பண்ணணும். இப்படியே பண்ணிவிட்டு செட் பண்ணிட்டோன்னு வச்சுங்க. நல்லா தட்டணும். ஆனால் நீங்கள் பொறுமையாக தட்டணும். அப்புறம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக தட்டிட்டிங்கன்னா உடஞ்சிரும் பைப்பு. UPVC தான். இது பாருங்கள், அழகாக அந்த தட்டிட்டு இந்த சமமாக இருக்கான்னு பார்க்கணும். நம்ம தட்டும் போது வந்து சமமாக இருக்கிற இடத்துல வச்சு தட்டினீங்கன்னா சூப்பராக ஃபிட் ஆகிடுது பாருங்கள். அப்படியே அழகாக ஃபிட் ஆகிடுச்சு. இதே மாதிரி தட்டி தட்டி அந்த இருக்கிற ஜாயிண்ட்டு எல்லாம் இதே தான் மெத்தடு. ஒன்று ஃபஸ்ட்டு இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லெக்கு அந்த 18 இன்ச், அப்புறம் வந்து டீயை ஜாயின் பண்ணிவிட்டு இதை ஜாயின் பண்ணி நல்லா தட்டிடணும். அதுக்கப்புறம் லெக்கு ஃபிட் பண்ணுற வேலை தான். பாருங்கள், கரெக்டாக இருக்கணும். அந்த ஷேப் மட்டும் கரெக்டாக பார்த்துக்கணும். கீழே நல்லா அந்த டீ வந்து கரெக்டாக அதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது மாதிரி வச்சிட்டிங்கனாவே போதும். ரொம்ப ஈஸி தான் செய்கிறது. என்ன பண்ணணுன்னா அது தட்டுறது தான் கஷ்டம், கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அப்புறம் திருப்பிட்டு அந்த இருக்கு இல்லையா, அந்த டீக்கு இன்னொரு இது இருக்குல்ல, அந்த இதில் வந்து லெக்கை ஃபிட் பண்ணுறது பாருங்கள். லெக்கு வந்து நல்லா அது வந்து தட்டி தட்டி இறக்கணும். திருப்பிட்டு அட்ஜஸ்ட் பண்ணலாம். நம்ம வந்து இப்போ வந்து உட்காரல, அப்படி செட் ஆகலை, சமமாக இல்லைன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு லெக்கை தட்டி விட்டுட்டு பாருங்கள், எல்லாத்துக்கும் ஒவ்வொரு லெக்காக எடுத்து நல்லா இன்சர்ட் பண்ணணும். ஒரு இன்ச்சு அந்த இதுக்குள்ளே போகணும். அந்த ஓட்டையில் வந்து ஒரு இன்ச்சு போகணும். ஒரு இன்ச்சு இன்சர்ட் பண்ணாதான் அது நிற்கும் அழகாக. அதில் போகணும் பாருங்கள் நல்லா. அப்புறம் சும்மா மேலேயே வச்சோன்னா அது வேலைக்கு ஆகாது, அது பிச்சுக்கிட்டு வந்துடும். ஏன்னா நம்ம ஒட்ட போகிறதில்ல, ஒட்டினோன்னா வேஸ்ட் ஆகிடும். பைப் வந்து ரொம்ப வேஸ்ட் ஆகிடும். ஒட்டினா பிரிக்கவே முடியாது அது. இதுனா எப்போ வேணால் நம்ம மாடிஃபை பண்ணி வேறு ஸ்டாண்ட் கூட செய்யலாம். பாருங்கள், நல்லா இன்சர்ட் பண்ணிடணும். அதை இந்த மாதிரி பார்க்கணும், எந்த பக்கம் கரெக்டாக நிற்குதோ அதை வந்து நம்ம கீழே வச்சுக்கணும். கரெக்டாக நிற்காத பக்கத்தை இந்த இன்சர்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி நிற்கிற ரெண்டு பக்கமும் நின்றுச்சுன்னா எந்த பக்கம் வேணாலும் வச்சுக்கலாம். அழகாக நின்னதை அப்படியே எடுத்து நல்லா தட்டி விட்டோன்னா கரெக்டாக அந்த ஒரு இன்ச்சு உள்ளே போயிருச்சுன்னா அது பாருங்கள் கரெக்டாக சமமாக இல்லைன்னா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணி எப்படி லெக்கு கொஞ்சம் இது பண்ணி சமப்படுத்தி அது பாருங்கள் எப்படி ஃபிட்டாக கரெக்டாக இருக்கணும். ஆனால் நல்லா கரெக்டாக தட்டணும். அதில் தட்டுறது தான் விஷயம். இதை பாருங்கள், எங்கள் சன்னு தான் ஹெல்ப் பண்ணார் இதுக்கு. அவர் ஏறி பார்த்தாரு, கரெக்டாக தான் இருக்குது. இப்போ கார்டனில் எடுத்து வச்சு பார்த்தோம், வெயிட்டு தாங்குது பாருங்கள். அவர் ஒரு 60 இருப்பார், அந்த வெயிட்டு தாங்குது. தாராளமாக 5 தொட்டி வைக்கலாம் இதில். பாருங்கள், வச்சாச்சு ஸ்டாண்டு. இது ட்ரைன் செல் மேட் இருந்தால் போட்டு வைக்கலாம். ஆர்ட்ரு பண்ணியிருக்கேன், ட்ரைன் செல் மேட்டும் போட்டுடலாம். நம்ம கார்டனை கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிட்டு வரோம். வீடியோ பார்க்குறீங்க ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.